ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ மணி 10:30 ஆகுது. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பண்ணாமல் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து வரும்போது இங்கே ஒரு மீன் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கு, இங்கே தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்துட்டு 300 ரூபா ஒரு கிலோன்னு, அரை கிலோ 170 ரூபா. இது ஜாஸ்தியாகவே தான் இருக்கும் இது. அடுத்து வந்து இங்கே வந்து சொரா வந்து 220 ரூபா ஒரு கிலோ இருந்துச்சு. 220 ரூபா, 200 ரூபா கொடுத்தாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் சொராவை நானே தான் கட் பண்ணலான்னு பார்க்குறேன். என் பையன் வந்து திட்டினா அங்கேயே வெட்டி வாங்கின்னு வரணும் அப்படின்னு. பார்க்கலாம் ட்ரையல்னு வாங்கின்னு வந்திருக்கேன். மீன்காரமாக மாதிரி நம்மளும் ட்ரையல் பார்ப்போம்னு பார்த்தேன். ஆனால் அந்த ரெக்கையே வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கிறது. அதனால் இப்படி கத்தியை வச்சு வெட்டி பார்ப்போம்னு பார்த்தேன். நல்லா தான் வருது. இந்த சதையோடு சேர்ந்து வருது. அதில் இருக்கிறது அந்த சதை தானே. பார்ப்போம் ட்ரையல். நான் முதல்ல இந்த இதை வெட்டிக்கிட்டேன். கத்திரியில் வச்சு வெட்டினா வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது வந்து பால் சொரா தான் சொல்லி கொடுத்தாங்க. கத்திரியில் வெட்டி பார்ப்போம் வெட்டுதான்னு. பரவாயில்ல, கத்திரியில் நல்லா வருது. பொதுவாக நம்ம கத்தியை விட கத்திரி தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லாவே வருது. கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ஷார்ப்புன்னு வந்தால் இன்னுமே நல்லா வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மொக்கையான கத்திரி. இது வரைக்கும் எடுத்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், தலையை வெட்டு தான் பார்ப்போம். வெட்டிட்டு அதுக்கப்புறம் தலை வெட்டுவோம். கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கிறது. ஷார்ப்பாக இருந்தால் வந்துடும். பரவாயில்ல, சக்ஸஸ்ஃபுல்லாக தலையை வெட்டிட்டேன். ஓகே, வால் வெட்டி தான் பார்ப்போம். இங்கேருந்து கொஞ்சம் இந்த ரெக்கை தான் பார்த்திங்களா ரொம்ப கடினமாக இருக்குது. பரவாயில்ல, வெட்டிடுச்சு. இப்போ துண்டு போட்டு பார்க்கலாம். இந்த துண்டுமே வரணும். வெட்டியாச்சு, பரவாயில்ல. என் பையன் வந்து திட்டிக்கிட்டே வந்தான், எதுக்கு இப்படி பண்ண, வெட்டாமல் வாங்கின்னு வந்தேன், வெட்டாமல் வாங்கின்னு வந்தேன். சரி பார்த்துக்கலான்னு வாங்கின்னு வந்தேன். ஒரு குருட்டு நம்பி தைரியம்தான். எவ்வளவோ செய்கிறோம், இதை செய்ய மாட்டோமா அப்படின்னு தான். பரவாயில்ல, சின்ன சொரா தானே, அதனால வெட்டியாச்சு. ஓகே, எல்லாத்தையும் வெட்டிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத. இது எங்கள் வீட்டில் எப்போவுமே தெரியும்ல, எல்லாமே ரெண்டு கதை நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியோ கஷ்டப்பட்டு வெட்டிட்டேன். கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. ஓகே, பரவாயில்ல. துண்டு போட்டு ஒரு பெரிய பீஸை மட்டும் அப்படி வச்சுட்டு மீதியெல்லாம் அப்படி துண்டாக போட்டு அலசி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உப்பு போட்டு உரசி நல்லா கழுவி எடுத்துட்டேன். நல்லா வெள்ளையாகிடுச்சு. சொரா அப்படியே செய்ய முடியாது நம்ம தெரியாதவங்களுக்கு, பிகினர்ஸுக்கு. இதுக்கு மேலே வந்து ஒரு சொர சொரப்பாக இருக்கும் தோல், அது ஒரு மண் மாதிரி வரும். அந்த மண்ணை சாப்பிட்டா வாயெல்லாம் நர நரன்னு மண் மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சிக்கலாம். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் தான் போட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு அவிப்பாங்க. நான் வந்து இப்படி செய்கிறேன், பார்க்கலாம். ஏன்னா தண்ணியில் வச்சா எல்லாம் சத்தெல்லாம் போயிடும் இல்லையா, அதுக்காக நான் இதில் அப்படியே அவிச்சு எடுத்துக்கலாம். நான் அவிக்க போகிறேன். இது மேலே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் அப்படியே அவிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அது மேலே இருக்கிறதெல்லாம் நமக்கு போகும். தேய்ச்சி கழுவி எடுக்கணும். தண்ணியில் தான் அவிப்பாங்க. நான் இன்றைக்கி இதில் வச்சு அவிச்சு பார்க்குறேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3 நிமிஷம் தான் ஆவியில் வெந்தது. நல்லாவே வெந்துடுச்சு. அதுக்கு மேலே வேக வைக்கணுன்றது இல்லை, அதுவே நல்லாவே வெந்திருக்கு. இப்போ அது மேலே இருக்க தோலை வந்துட்டு லைட்டாக நம்ம தேய்ச்சி கழுவி எடுக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் ஆறணும். அது ஆற விட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த மேலே இருக்கிறத வந்து இப்படி லைட்டாக நம்ம இப்படி தேய்ச்சி தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி தேய்க்கணும். தேய்ச்சி எடுக்கும்போது அந்த மேலே உள்ளதெல்லாம் வந்துடும். உங்களுக்கு வேணாம் தோலுனா நீங்கள் தோலையே எடுத்தும் போட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி தேய்ச்சி கழுவிட்டு அப்படியே தான் போடுறேன். நல்லா பால் சுறா நல்லா இருக்குது. இது தேய்க்கும் போது உங்களுக்கு மேலேருந்து வந்துடும். இப்படி கை வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்களா தெரியும். கொஞ்சமாக தண்ணியை வச்சுக்கிட்டு அவ்வளோதான், அப்படியே தேய்ச்சாலும் இந்த மேலே இங்கே சொர சொரப்பாக இருக்கும் ஒரு மாதிரி. இங்கே பாருங்கள் தோல் கேட்டேன். அப்படி உங்களுக்கு அந்த தோல் வேணான்னா நீங்கள் எடுத்து போட்டுடலாம். இது போல் புட்டுக்கு வேணா கூட நீங்கள் வேணான்னா தோலை கூட எடுத்துக்கலாம், போட்டு எடுத்து போட்டுடலாம். குழம்புக்கு தோலோடு போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக. ஆனால் கழுவிட்டு தான் போடணும். இந்த பக்கம்லாம் இருக்கும். நான் இந்த தோலை எடுத்துடுறேன். ஏன்னா இதனால் நான் புட்டுக்கு தான் இந்த பீஸ் போட போகிறேன். அதனால் நான் இந்த தோலை எடுத்துகிட்டு போடுறேன். குழம்புக்கு போடுற மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரி அப்படியே தேய்ச்சி கழுவிட்டு அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துடணும். அவ்வளோதான். தெரியுதா பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் கழுவிட்டு லைட்டாக அவ்வளோதான், அப்படியே எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இந்த வளவலான்னு இருக்கிற பீஸ் வேணும்னா நீங்கள் குழம்புல எடுத்து கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து அந்த மேலே இருக்க தோல் எல்லாமே நான் வந்து புட்டுக்கு உரித்து எடுத்துட்டேன். தேய்ச்சி கழுகலை. இந்த தலை வால் பாகம் எல்லாம் மட்டும் கொஞ்சம் தேய்ச்சி கழுவிட்டு குழம்புக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து புட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இப்போ ஒரு மண் சட்டியை வச்சுருக்கேன். அதில் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் முழுசாக மிளகு வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அவ்வளோதான். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பையன் வாங்கிட்டு வர போயிருக்கான். இப்போ கடாய் வந்து காஞ்சிட்ருக்கு. இப்போ இதை அப்படியே சேர்த்து இது கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ வறுத்து அரைச்சி தான் இப்போ குழம்பு வைக்கணும். மிளகு பூண்டு ரெண்டுமே வறுக்கணும். நல்லா நிறைய பூண்டு, சின்ன பல் பூண்டானா ஒரு முழு பூண்டு எடுத்துக்கோங்க. நான் பெரிய பெரிய பல்ல ஒரு 6 பல் எடுத்துருக்கேன். அவ்வளோதான். அதை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிளகு தூக்கலாக இருக்கணும். நான் வந்து குழம்பு கொஞ்சமாக வைக்கிறேன் இல்லையா, அது தகுந்த அளவு ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கேன். நீங்கள் அது தகுந்த மாதிரி மீனுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இது வறுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இதில் சின்ன வெங்காயமும் ஒரு பிடி போட்டுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ தற்சமயம் என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருக்குது, அதனால் நான் போடலை, வந்த பிறகு போட்டுக்கலாம்னு இருக்கேன். பார்க்கலாம். இது நல்லா வறுபடட்டும். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். சுறா மீன் குழம்பு கொஞ்சம் எண்ணெய் போட்டுருக்கேன். எப்பவும் போல் தாளிப்பு கொடுத்துக்க வேண்டியதாக. நான் வந்து கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து இது வடகம் போட்டுக்கலாம்.
அதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூட தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இதிலே வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். சின்ன ஸ்பூன் போதும். மிளகு வேறு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு போதும். தனியா பவுடர் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மிளகு சீரகம் வெங்காயம் அரைச்சோம் இல்லையா, பூண்டு அதை சேர்த்துக்கோம். அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ வதங்கிடுச்சு. புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி. மீன் வந்து கம்மியாக தானே இருக்குது, அதனால் அவ்வளோ போதும். மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வேறு போட்டுக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் கூட்டி நம்ம வைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துலாம். கல் உப்பு ஆல்ரெடி மீனில் வேறு போட்டு வேக வச்சுருக்கோம். தலை தட்டின மாதிரி உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு. உப்பு செக் பண்ணிக்கலாம். அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கிட்டு மீன் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த தலை பீஸ் எல்லாம் போட்டுடலாம். அவ்வளோதான், மூடி வைக்கலாம். குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இங்கே அதுக்குள்ளே எறா வாங்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு 5 நிமிஷமாக குழம்பு கொதிச்சுட்டு திக்காக தான் ஆகிட்டுருக்கு. நான் ஸ்டவ்வை நிறுத்திட்டு கருவேப்பிலையை மட்டும் மேலே போட்டு விட்டுக்கிறேன். இவ்வளோதான், நம்மளோட சுறா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. தலை வால் எல்லாம் போட்டு அப்படியே மூடிடுவோம். இங்கே வந்து கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டேன். எறாக்கு எல்லாத்தையுமே ஒன்றா தான் போட போகிறேன். வெங்காயம், ஒரு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு.
கொஞ்சம் வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். இதுலேயே மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/4 கிலோ இறா அளவுக்கு தான் எடுத்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் காரமே போயிடுச்சு, அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன், 1/4 ஸ்பூன் போட்டுருக்கேன். உப்பு சேர்த்தாச்சு. இது கூடயே கொஞ்சமாக கொஞ்சம் புளி தண்ணி, தண்ணியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ அதுலேயே வந்து கழுவி வச்சுட்டு இறாயும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். அதிலே இறாலே தண்ணி விட்டு வரும். இப்படி வேகட்டும் ஒரு 5 நிமிஷம். இங்கே வந்து இறா வந்துட்டுருக்கு. அது தண்ணி எவ்வளோ விட்டு வந்துருக்கு பாருங்கள். ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன் நான், அப்படியே சுண்டிடும் அது. இங்கே வந்து சொரா புட்டுக்காக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே இஞ்சி, அப்புறமா பச்சை மிளகா, கருவேப்பிலை வச்சுருக்கேன், கொத்தமல்லி. இங்கே வந்து நம்ம இந்த சொரா அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம எடுத்து உதிர்த்து தான் விட்டுக்கணும். சூடாக இருக்கப்போ எடுத்துக்கணும், சுத்தமாக ஆறிடுச்சு. சொரா வந்து புட்டு பண்ணுறப்போ கொஞ்சம் பெருசு பெரிய சொரா வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் சின்னது தான், என்ன செய்யறது, வாங்கியாச்சு. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சொத சொதன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே உதிர்த்து போட்டுக்கலாம். நான் உதிர்த்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதில் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா 1, இஞ்சி, பூண்டு இன்னும் கூட பொடிசாக போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸு பிசைஞ்ச மாதிரி போட்டுக்கலாம். கொத்தமல்லி, அவ்வளோதான். உப்பு சேர்த்துக்கலாம். இது தேவையான அளவு பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் காரம் வேணாலும் நம்ம சேர்த்துக்குவோம். உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு எல்லாத்தையும் இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். மிளகாத்தூள் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இது வந்து காரம் வந்து குறைஞ்சி போச்சு, வீட்டில் அரைச்சது தான் கடைசி மிளகாத்தூள். அது இல்லைன்னா காரமாக இருந்தால் ஒரு ஸ்பூனே உங்களுக்கு போதும். கடை மிளகாத்தூளாக இருந்தால் கூட சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சுத்தமாக காரம் போயிடுச்சு, கலரும் தெரியல பாரு. நான் இதில் கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூளில் உப்பு இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போட மாட்டாங்க, நான் போடுறேன், பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. சீரகத்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சீரகத்தை போட்டு தாளிச்சிக்கலாம்.
அவ்வளோதான், பெசரி வச்சாச்சு, அப்படியே இருக்கட்டும். இது வந்து இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ப்ரான் மசாலா எப்பவும் போல் தான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு அந்த கடாய் தேவைப்படுது, வச்சுட்டு காட்டுறேன். இங்கே வந்து கடாய் வச்சுருக்கேன். அதே கடாய் கழுவிட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக தான் இருக்கணும் நம்ம சுறா புட்டுக்கு. அதனால் ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் விட்டுட்டேன். ஏன்னா அது அடி பிடிக்கும் அதுக்கு, அதனால தான். அதுக்கு கொஞ்சமாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். எப்பவும் போல் நம்மளோட சீரகத்தை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டு, சீரகம், கடுகு கொஞ்சமாக போடலாம். அந்த உளுத்தம் பருப்பு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. அது பொரியட்டும், நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதை பார்த்திங்களா பாருங்கள், பாதி இறா கீழே, சிங்கில் பாதி குப்பை, சாமான் எல்லாமே இருக்குது. வெறுமனே குழம்பு ஒன்று தான் ஆகிருக்குது. ரசம் கூட நான் வைக்கலை இன்றைக்கி. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போது இந்த சுறா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்து விட்டுருக்கோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வதக்கிட்டு அப்புறமா இதெல்லாம் போட்டு சேர்ப்பாங்க. ஆனால் இதுதான் ட்ரெடிஷ்னல் மெத்தடு, சுறா புட்டு செய்கிற மெத்தடு. இது நான் கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி ரெசிபின்னு சொல்லலாம். எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் இப்படி தான் செய்வாங்க. நான் அதுக்கு தான் அந்த மெத்தடில் ஒரு சிலதெல்லாம் வந்து மாற்ற மாட்டேன். ஏன்னா அதுதான் நல்லாவே இருக்கும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு மூடி வச்சு அப்படியே வதக்கி வதக்கி எடுக்க வேண்டியது தான். எப்படி இதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நம்மளுக்கு பொறுமையாக தான் செய்யணும். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? நான் அதுக்குள்ளே இந்த இறாவை ஆஞ்சிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்களா 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகுது. நான் இதை தாளித்து விட்டுட்டு தான் போயிட்டு இறாவெல்லாம் ஆஞ்சி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு சிங்கெல்லாம் க்ளீனாக நீட்டாக கழுவி எல்லாம் வச்சுட்டேன். அது வரைக்கும் ஆச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சு. இப்போ பாருங்க, கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கா. இன்னும் நல்லா கொஞ்சம் செவக்கணும். சொத்தானே இருக்கக்கூடாது, இருந்தால் கவுச்சி வாடை அடிக்கும். சில பேர் அப்படியே கூட எடுப்பாங்க. பட் அந்த கவுச்சி ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் நல்லா செவக்க வச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெடிஷ்னல் ரெசிபி ரொம்ப சூப்பரானது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், சிம்மர்லேயே போட்டு போட்டு நம்ம சுருளை வதக்கி எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா மண்டையில் இருக்க கொண்டையை மறந்த மாதிரி என்ன பண்ணிட்டேன், கொஞ்சமாக ரைஸ் இருந்தது நேற்று சாதம், இதே போதும் அப்படின்னு தான் வச்சுட்டேன். சப்போஸ் ஒரு பிடி தேவைப்படுது அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு இப்போ தான் கழுவி ஒரு அரை அழகாக கழுவி ரைஸ் குக்கரில் போட்டேன். சரி வேகட்டும் அப்படின்ட்டு நைட்டு ஒரு வேளை சாதமே சாப்பிட்டாலும் சாப்பிடுவேன். இப்போ இது இதாகட்டும். நான் போய் குளிச்சுட்டு வந்து என்ன சமையல் முடிச்சிருக்காங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சொரா புட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வச்சுட்டு குளிக்க போயிருந்தேன். அதுக்குள்ளே கொஞ்சமே லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. நான் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனை தெரியாமல் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். இல்லைன்னா கரெக்டாக இருந்திருக்கும். சிம்மில் தான் வச்சுட்டு போனேன். பரவாயில்ல, தீயலாது வரைக்கும். இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு போல போலன்னு வரணும். நம்ம போடும்போது எப்படி இருந்துச்சு பார்த்துருப்பீங்க, அப்படியே சேர்ந்தாப்பில் இருந்திருக்கும், கலர் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் வந்து நம்ம சுறா புட்டு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஆல்ரெடி கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் நிறைய போட்டேன், அதனால போதும் இந்த அளவுக்கு. இப்போ நம்மளோட சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சுறா புட்டு ரெடி. நம்ம லஞ்சுக்கு என்னென்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சாதம் வெந்து வாமருக்கு போக போகுது. ரெட் லைட்லேருந்து ஆரஞ்சு லைட் போகணும், சரியாக இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து. அடுத்து இங்கே வந்து சுறா மீனோட தலையும் வாலும் போட்டு நல்லா மிளகு பூண்டு எல்லாம் நிறையா அரைச்சி போட்டு குழம்பு வச்சுருக்கோம். அதுவுமே திக்காக தான் ஆகிடுச்சு இன்றைக்கி. வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு அரைச்சதுனால. இங்கே வந்து சொரா புட்டு, அடுத்து இங்கே வந்து ப்ரான் வந்து தொக்கு, இறால் தொக்கு. அப்புறம் இங்கே கொஞ்சமாக ரசம் எனக்கு மட்டும்தான் போதும். அந்த கடாயில் இறா தொக்கில் சாதம் கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுருக்கேன். தயிர் இருக்குது. இதான் இன்றைக்கி லஞ்ச் ரெசிபி. வாங்க சாப்பிடும்போது சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்களா சொரா மீன் குழம்பும் இறா தொக்கில் சாதம், சொரா மீன் புட்டு, மீன் குழம்பு, ஏதாவது குழம்பு மீன் எடுத்து வச்சுருக்கேன். தலையும் அதுவுமே கொஞ்சம் என்ன பண்ணிவிட்டேன், அந்த புட்டை தீஞ்சு போச்சு. வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்க ஆள் இல்லாதனால என்னாச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இது மாதிரி ஆகிடுச்சு. இன்னும் 2-3 நிமிஷம் முன்னாடி வச்சுருந்தோம் நல்லா முறுமுறுன்னு இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுத்துக்கணும். இந்த குழம்பு பேசி சாப்பிட்டு பார்க்கணும். குழம்பு வந்து ரொம்ப காரம் இல்லை, மிளகு அதிகமாக தூக்கலாக போட்டிருக்காங்க. ஆனால் அவ்வளோவா இல்லை, நல்லா தான் இருக்கும். சொரா மீனுமே நல்லா தான் இருக்குது. வெறுமனே சதை தான் பாருங்க. மீன் சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூட நல்லாயிருக்கும். இந்த வால் பகுதி வெறுமனே சதை. ஆனாலும் மீன் வந்து இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. ஓகே, சாப்பிட போகலாம்.